அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகி தன்னிடம் சொன்னது என்னவாக இருக்கும்? என்னை விடுதியில் சேர்க்கப் போகின்றானா அல்லது தனியாக அனுப்பப் போகின்றானா? குழம்பிப் போனாள் மஞ்சு. மறுநாள் மஞ்சு மகி இருவரும் தேநீர் பருகுகிறார்கள். மூணு மாசமா நீ என்னை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க, அது போதும். அது போதாது. மஞ்சு குழப்பத்துடன் மகியை பார்த்தாள். அன்று மாலை மகி சொன்னதையே யோசித்து கொண்டிருந்தாள். இரவு மஞ்சுவின் அறைக்கு மகி வர மஞ்சு மகியை பார்க்க, சாரி லேட் ஆயிடுச்சு சொன்னவன் மஞ்சுவை தூக்கி கொண்டு கூடத்துக்கு வந்தான். மஞ்சுவுக்காக கூடத்தில் காத்திருந்த சக்கர நாற்காலியை அழுத்தமாக பார்த்தால், உனக்காகவே செஞ்சது மகி சொல்ல மஞ்சுவின் விழிகளில் கண்ணீர் வழியத் தொடங்கியது. தனது கால்கள் நன்றாக இருந்த காட்சிகள் மஞ்சுவின் நினைவுக்கு வந்து போனது. மஞ்சுவை சக்கர நாற்காலியில் உட்கார வைத்தான் மகி. இனிமே நீ சொன்னதெல்லாம் நடக்கும், ஆனால் என்னால் நடக்க முடியாதே. மகி சற்றென்று மஞ்சுவை பார்க்க, ஜஸ்ட் ஜோக் என்றாள்.